அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுச்சயதே. அஞ்சனா கிருப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் யோகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே அவர்களுடைய ஜாதகத்தில் வந்து கொடுக்குற கிரகம், தடுக்கிற கிரகம், முடக்கிற கிரகம், முடக்கு ராசி, அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த யோக காலகட்ட காலங்கள் வரும்பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகளை செஞ்சு விட்டுரும். அது தசாபுக்தி நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நிச்சயமாக நல்ல நல்ல ஒரு மாற்றத்தை செஞ்சு கொடுத்துரும். இப்போ நீங்கள் சில ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் பெரிய லெவலில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்காது. தசை நல்லா இருக்கும், ஆனால் பெரிய லெவலில் செட்டில் ஆக மாட்டாங்க. ஆனால் ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் நிறைய வழியில் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் தசான அவங்களுடைய கொடுக்குற கிரகம் நல்லா ஆட்சியில் இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் கொடுத்துருவாங்க. இப்படி பல விஷயங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்குள்ளே பதிஞ்சிருக்கு. வெறும் ராசி பலனும் வெறும் சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றத்தெல்லாம் உடனே எடுத்து எடுத்து கொடுத்துறாது. அந்த ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த ஜாதகரை இயங்க முடியுமே தவிர, ஏன் நானும் ரிஷபம் தான், அவரும் ரிஷபம் தான், அவரும் மிதுனம் தான், நானும் மிதுனம் தான், அவருக்கு ஒரு மாதிரி நடக்குது எனக்கு ஒரு மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே அவர்களுடைய ஜாதகத்தில் என்ன அடங்கியுள்ளதோ அதை பொறுத்து தான் அந்த ஜாதகம் இயங்குமே தவிர, நானும் ரிஷபம் அவரும் ரிஷபம், அவருக்கு ஒரு மாதிரி நடக்குது எனக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற முரண்பாடெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராகு தான், ஒரு சனி தான், ஒரு குரு தான். அப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஏன் வேலை செய்யுது அப்படின்னா அவர்களுடைய கிரகங்கள் பொறுத்து தான் அவர்களுக்கு கொடுக்கறதா தடுக்கிறதா முடக்கிறதா அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இதெல்லாம் யோசித்து நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சரி, இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜயோகத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது 500 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யோகங்கள் எல்லாம் ஒன்று கூடிய அமைப்பு. ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு கிரகங்கள் எல்லாம் சேருது அப்படின்னா அது அந்த கிரக சந்திப்புகள் எல்லாம் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த அபூர்வ ராஜயோகங்களை வந்து ஒரு 4 விதமான யோகங்கள்லாம் சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாளவிய யோகம், ருசச யோகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகம், அதே மாதிரி ராஜயோகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதாதித்ய யோகம், இப்படி பல விதமான யோகங்கள் உண்டு. அதுக்கு தகுந்த காரத்துவ கிரகங்கள் உள்ள வரும்பொழுது இந்த மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அது எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நடக்குதுங்கிறத அந்த பதிலை தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக கேளுங்க. ஸோ இந்த யோகத்தினால் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்மை பெறப்போகின்றார்களோ இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ அந்த புத்தாண்டுக்கு முன்பு வந்து பார்த்திங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா சில கிரகங்கள் எல்லாம் மாற்றங்கள் எல்லாம் சஞ்சாரம் நிகழ்கின்றது. அப்போ 2024 வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால் மிகப்பெரிய நன்மையை பெறப்போகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக மாற்றம் வந்து ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு மாற்றதாக, ரொம்ப ரேராக, அதாவது ரொம்ப அரிதாக நடக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லுது. ரொம்ப நாள் கழித்து நம்ம நட்பு வீட்டுகள்லாம் அந்த நட்புக்காரங்களாம் நம்ம சந்தித்தோம் அப்படின்னா எப்படி நிலமரும்பி விசாரிப்போமோ அந்த மாதிரி கிரக கூட்டங்கள் சஞ்சாரமும் அப்படித்தான். அப்படி வகையில் பார்க்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது இந்த கிரக சஞ்சாரம், இந்த ராஜயோகம் எப்படி வேலை செய்ய போகுது அப்படின்னா நல்ல லாபத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்க போகின்றது. இது ஒரு பொற்காலமாக இந்த 2024 உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியனுடைய அருளால் நல்ல தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மரியாதை கிடைக்கும். போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அமைப்பு எல்லாம் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த ராஜயோகமானது மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றி பாதையை அமைத்து கொடுக்கறதுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரொம்ப தடைகள்லாம் தாண்டி பிரச்சனைகள்லாம் தாண்டி இப்போ தான் ஒரு கட்டத்துக்கு வர போகிறாங்க. ஸோ அதனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அறிவுரை. அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜயோகங்களால் வந்து நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழப்போகின்றது. எப்பயுமே அந்த சிம்மராசத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஆளுமை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்குறது, அந்த அட்மின் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆளுமைத்துவத்தை காமிக்கக்கூடியது. ஸோ அதனால் வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஹச்ஆராக இருக்கக்கூடிய அடுத்த லெவலுக்கு போகக்கூடியது, மேனேஜராக இருக்கிறவங்க அடுத்த லெவலுக்கு போகக்கூடியது, இங்கே விசாக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் சரியான காலகட்டம். 2024க்கு மேலே சம்பள உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போது, வேலை வியாபாரம் தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகா காலகட்டத்தை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த யோகங்கள் எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். ரெண்டாவது ராசியாக. மூணாவது ராசிக்காரர்களாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். எப்பயுமே வந்து துலாமை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சில விஷயங்கள் வந்து உடனே நடக்கும், சில விஷயங்கள் எதிர்பாராத நேரத்தில் நடக்கும், சில விஷயங்கள் வந்து ரொம்ப அப்படியே முடக்கத்தில் போட்டு திடீர்னு தூக்கி விடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜயோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுபமான பலன்களை எல்லாம் இனிமேல் இதுக்கு மேலே நீங்கள் ஒன்று ஒன்றா எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் கண்டிப்பாக பெரும் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. வெற்றிக்கான பாதைகள் எல்லாம் திறக்கப் போகின்றது. புதிய நிதி ஆதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாக போகுது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் திருமணமாகக்கூடிய யோக அமைப்பை உருவாக்கி கொடுக்க போகுது. தொழிலில் கண்டிப்பாக முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. ஸோ அப்போ அந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப நாளாக பலன்கள் எல்லாம் டிலே ஆகிட்டே இருந்துகிட்டு இருந்திருக்கு. வளர்ச்சி, முன்னேற்றம், பொருளாதாரம் எல்லாம் போட்டிருப்பாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க, கடைசியில் ஏதாவது ஒரு வகையில் அந்த பிளாக்கில் போய் நின்றுக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த வளர்ச்சி தடையெல்லாம் இதுக்கு எல்லாம் நீங்கி இதுக்கு மேலே அந்த வளர்ச்சியில் இருந்த தடை, அந்த தொழில் முன்னேற்றத்தில் இருந்த தடை, இதெல்லாம் நீங்கி அடுத்த கட்டத்துக்கு உங்களை நோக்கி இயக்கப் போகுது. ஸோ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் 2024ஆம் ஆண்டு. அதற்காக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து தனுசு ராசிக்காரர்கள். இவங்க இப்போ தான் வந்து ஏழரை சனிலேருந்து வெளியே வந்து ரிலீஃப் ஆகி மெல்ல மெல்ல வெளியே வந்தாலும் கூட சில ராசிக்காரர்களுக்கு தினசரி எடுத்தோம் அப்படின்னாவே பல நபர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்குது. ஏழரை சனி பயிற்சியாகியும் எனக்கு வந்து ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவர்களுக்கும் இந்த அமைப்பெல்லாம் மாறப்போகுது. ஏன்னா அந்த யோகங்கள் எல்லாம் சேரும் பொழுது சில கிரகங்கள் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அது செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன், புதன் எல்லாம் உள்ளே வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரியான குரு கிரகங்கள், இப்போ தனுசுல எடுத்திங்கன்னா அதிபதி குரு. அப்போ அந்த குரு கிரகம் உங்களுக்கு நல்ல எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எந்த இடத்துல இருக்கின்றதோ அந்த இடம் உங்களுக்கு நல்லதா சாதகமாக பாதகமாக தெரிஞ்சிடுச்சு அப்படின்னாவே அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் நடக்கும். அங்கேயே உங்களோட சொல்யூஷன் அங்கேயே இருக்குது. அப்போது உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாளாக தடைப்பட்ட அந்த வருமானம் எல்லாம் உங்களுக்கு மெல்ல மெல்ல இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும். போட்ட முதலீடுகள் எல்லாம் கொஞ்சம் இரட்டிப்பு லாபத்தை தருவதற்கான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கிரகங்களுடைய சிறப்பு ஆசீர்வாதம் ஆட்சியெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மாணவர்களுக்கும் இது ஒரு நல்ல காலகட்டம். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 ஆண்டுக்கு பிறகு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதற்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசி எடுத்தோம் அப்படின்னா அதிபதி சனி பகவானாக வருவார். இருந்தாலும் இவங்களுக்கு மிக முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியது இந்த வருட காலகட்டத்தில் கண்டிப்பாக உடல்நிலையில் தான் கவனத்தை செலுத்தணும். யோகத்தை பற்றி பேசினாலும் கூட அந்த யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு வந்து மிக முக்கியமாக ஆத்மகாரகனாக சூரியன் வந்து நல்லா இருக்கணும். அதனால் வந்து உடல்நலத்தில் கவனத்தை சொல்லணும். ரெண்டாவது வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது தான் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அந்த யோக பலனை உங்களை அனுபவிக்க செய்யும். ஏன்னா நம்ம சில பேசி பேசியே சில வார்த்தைகளை கெடுத்து விட்ருவோம், பேசி பேசியே நிறைய பிரச்சனைகளை அதிகப்படுத்தி விட்டுருவோம். ஸோ அதனால் கும்பராசிக்காரர்கள் இந்த வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்து எல்லாரிடமும் அனுசரித்து சென்று நம்மளுடைய ஹெல்த் உடல்நிலையை கவனித்துக் கொள்வது தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வைஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த யோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னாவே, யோகம்னா என்ன, நல்ல கிரகங்கள் நமக்கு உள்ளே வரும்பொழுது அதற்கு கொடுக்கக்கூடிய பலனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். ஸோ அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் உள்ளே வருதுங்கிறதுனால அதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் யாரிடம் வாக்குவாதம் செய்கிறத மட்டும் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். எல்லாரிடம் அனுசரித்து செல்லுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. வெளிநாடு செல்வதற்குள்ள வாய்ப்பும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷம், அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சிம்மம், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா துலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பம். இந்த 5 ராசிக்காரர்களுமே இந்த அபூர்வ ராஜயோகத்தில் நல்ல மாற்றங்களை 2024ஆம் ஆண்டு சந்திக்க போகிறார்கள். அப்போ மீதி இருக்கிற ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து நல்ல மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லா ராசிக்காரர்களுமே அந்த மாற்றத்தை அனுபவிப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய், புதன், குரு, சூரியன், சனி இவர்களெல்லாம் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறாங்க, கொடுக்குறாங்களா இல்லை தடுக்கிறாங்களா, முடக்கிறாங்களா, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் இந்த யோகமானது உங்களுக்கு வேலை செய்தா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நான் எல்லா வீடியோவிலும் வழக்கமாக உங்களுக்கு சொல்கிறது தான். ஒரு ஒரு ஜாதகக்காரர்களுமே கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய தேதி, உங்களுடைய நேரம், உங்களுடைய யோகம், உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற ஆள் யார், உங்களுக்கு தடுக்கிற ஆள் யார், உங்களுக்கு முடக்கிற ஆள் யார், எங்கே போய் நீங்கள் முடங்கியிருக்கீங்க, எதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இதை தெரியாமல் நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்ததுனால தான் நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்தித்தோம். அதுக்கெல்லாம் ரீசன்லாம் யோசித்து அதுக்குண்டான விடைகள்லாம் தேட ஆரம்பிக்கும் போது அதுக்குண்டான விஷயங்கள் இன்வால்வ் ஆகும்போது நிறைய விஷயங்கள் உள்ள அற்புதங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால் அன்பர்கள், ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கணும். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.